அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடுமையான பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை, அந்த ஊரில் அத்தனை பேர் தற்கொலை செய்து கொண்டார்கள், இந்த ஊரில் இத்தனை பேர் தற்கொலை செய்து கொண்டார்கள், ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு பேர் தற்கொலை செய்து கொண்டார்கள், இப்படியெல்லாம் தொடர்ந்து நாம் செய்திகளை கேள்விப்படுகிறோம். இந்த நேரத்தில் ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளரும் பெற வேண்டிய படிப்பினை என்ன? முதல் விஷயம், கடன் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். இது இது போன்ற செய்திகளில் இருந்து நாம் பெற வேண்டிய முதல் படிப்பினை. கடன் இல்லா வாழ்வு, கடன் இல்லா மரணம். ஒவ்வொரு தொழுகையின் அத்தஹியாத்து இருப்பிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரம், யா அல்லாஹ் என்னை பாவத்தை விட்டும் கடனை விட்டும் பாதுகாக்கும்படி உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். பாவத்தை விட்டும் கடனை விட்டும் யா அல்லாஹ் என்னை பாதுகாப்பாயா. ஒவ்வொரு தொழுகையின் அத்தஹியாத்து இருப்பிலும் கேட்கப்படுகிறது. யார சொல்லலாம், கடனை பத்தி இவ்வளவு பயப்படுறீங்களே, இவ்வளவு துவா செய்றீங்களே. எப்ப மனிதன் கடன் வாங்க ஆரம்பிக்கிறானோ அவன் பொய் சொல்லக்கூடியவனாகவும் வாக்கு மாற்றம் செய்யக்கூடியவனாகவும் ஆகிவிடுகிறான். ஒரு இடத்துல கடன் வாங்கியிருப்போம், கடன் கொடுத்தவர் இடத்துல சொல்லுவோம், கரெக்டா உங்களுக்கு ஆறு மணிக்கு இன்ஷா அல்லாஹ் உங்க பணத்தை நான் அக்கௌண்ட்ல போட்டுடுறேன். ஆறு மணி வரைக்கும் பணம் வரல. ஏழு மணிக்கு அவர் போன் போடுறார். ஒண்ணு போன் சுவிட்ச் ஆஃப், அல்லது போன் ரிங் ஆகி கொண்டே இருக்கிறது, எடுக்கிறது இல்லை, அல்லது யாராவது எடுத்து அப்பா வெளியே போயிருக்கேன்னு சொல்ல சொன்னார், அல்லது சம்பந்தப்பட்ட நபரே எடுப்பார், வர வேண்டிய இடத்துல இருந்து இன்னும் பணம் வரல. இதில் எது உண்மை? அன்பானவர்களே, பெரும்பாலானவர்கள் விஷயத்தில் இது எதுவுமே உண்மை இல்லை. ஒரு சிலர் உண்மையை சொல்லலாம், அது மிக குறைவு. மெஜாரிட்டி ஆஃப் the people என்ன நிலை தெரியுங்களா? எல்லாமே பொய். போனை சுவிட்ச் ஆஃப் செஞ்சதும் ஒரு பொய்யான காரணத்திற்காக, போன் எடுக்காமல் இருந்ததும் ஒரு பொய்யான காரணத்திற்காக, வேற ஆளை போன் எடுக்க சொல்லி சொல்ல சொன்னதும் பொய், தான் சொல்லுவதும் பொய். அதனால் இந்த தற்கொலைகள் நமக்கு சொல்லக்கூடிய முதல் பாடம் கடன் இல்லா வாழ்வு, கடன் இல்லா மரணம். அடுத்து அப்படியே கடன் வாங்குகிறார்களே, எதற்காக? அன்பானவர்களே, இந்த நிறைந்த சபையில் அல்லாஹுவை முன்னிறுத்தி கேட்கிறேன், எனக்கு சாப்பிட சோத்துக்கு வழி இல்லை, அதனால் நான் கடன் வாங்கினேன் என்று ஒருவரை சொல்ல சொல்லுங்கள். சாப்பிடவே வழி இல்லை, சோத்துக்கே வழி இல்லை, என் குடும்பம் சோறு இல்லாமல் தவிக்கிறது, அதனால் நான் கடன் வாங்கினேன், ஒருவரை சொல்ல சொல்லுங்கள். ஒரே ஒரு நபர்.
பேரணாம்பட்டு அல்ல, வேலூர் மாவட்டம் அல்ல, தமிழகம் அல்ல, உலகில் நீங்கள் சல்லடை போட்டு தேடினாலும் ஒரு மனிதரை காட்ட முடியாது. நான் சோத்துக்கு வழி இல்லை, வயிற்றுக்கு வழி இல்லை, அதனால் கடன் வாங்கினேன் என்று ஒரு நபரை காட்ட முடியாது. உழைக்கிறோம், கடை வைத்திருக்கிறோம், தொழில் செய்கிறோம், நாம் சாப்பிடுவதை விட எந்த உழைப்புமே இல்லாமல் யாசகம் கேட்கிறவர்கள் வகை வகையாக உண்ணுகிறார்கள். உண்மையா இல்லையா? அப்படி என்றால் எதற்கு கடன் வாங்குகிறோம்? ஆடம்பரத்திற்காக கடன் வாங்குகிறோம். அது நம்மை அழிவில் கொண்டு போய் சேர்க்கிறது. பலமுறை ரமலான் பயான்களில் எல்லாம் பல விஷயங்கள் நமக்கு சொல்லப்பட்டன. பக்கத்து வீட்டுல டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கிறாங்க, நாம நாலு டோர் ஃப்ரிட்ஜ் வாங்குறோம், அதுக்கு கடன். அவங்க ஐம்பத்தி அஞ்சு இன்ச்சு டிவி வாங்கியிருக்கிறாங்க, நாம அறுபத்தி மூணு வாங்கணும், அதற்காக கடன். அவங்க ஒரு மாடல் கார் வாங்கியிருக்கிறாங்க, நம்ம அதை விட ஹையர் மாடல் வாங்கணும், அதுக்காக கடன். ஒன்னே கால் லட்சம் ரூபாய் தொலை கைபேசி வாங்குவதற்காக கடன். சுலப தவணை திட்டம், மாமனா மச்சானா வட்டி இல்லாம உங்களுக்கு தருவானா? எத்தனையோ பேர் கடன்காரர்களாக இருக்கிறார்கள். அந்த கடனை அடைப்பதற்கான சாதனங்கள் இருக்கிறது, அதை விற்று கடன் கொடுக்க மனம் இல்லாமல் தொடர்ந்து கடன் கொடுத்தவர்களை ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வாங்கிய கடனை அடைப்பதற்கு வசதி இருந்தும் கடனை கொடுக்காதவர்கள் அநியாயக்காரங்க, அநியாயம் செய்கிறார்கள் என்று சொன்னார்கள். இன்னும் பலருடைய கனவு சொந்த வீடு, இடம் வாங்குறதுக்கான காசும் கடன், மேல கட்டின கட்டிடமும் கடன், அதுக்கு பிறகு வீடை குடி புகும் போது ஒரு ஃபங்க்ஷன், அதுவும் கடன். அன்பானவர்களே, இஸ்லாமிய சமூகத்தை நோக்கி நாம் கேட்கிறோம், யார் சொந்த வீடு வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் சொர்க்கம் என்று குரானிலோ ஹதீஸிலோ சொல்லப்பட்டிருக்கிறதா? வாய்ப்பு இருந்தால், வசதி இருந்தால் சொந்த வீடு வாங்குறது குற்றம் அல்ல. கடன் வாங்கி இடம் வாங்குவது, கடன் வாங்கி கட்டிடம் கட்டுவது, ஊர் மெச்ச வேண்டும் என்பதற்காக பெருமைக்காக கடன் வாங்கி விருந்து போடுவது, இன்னும் பெருமையை கூட்டுறதுக்கு அந்த விருந்துல ஒரு பயான் வேற. அன்பானவர்களே, சமூகத்தை ஏமாற்றுவதாக நினைத்துக் கொண்டு நம்மை நாமே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த தற்கொலைகள் நமக்கு பாடம் நடத்திவிட்டு சென்றிருக்கின்றன. முதலில் நாம் சரியாகும் பொழுதுதான் சமூகம் சரியாக வேண்டும் என்ற அக்கறை நமக்குள் வரும். எனவே எந்த ஆடம்பரம் அழிவுக்கு காரணமாக இருந்ததோ, இருக்கிறதோ, இருக்க போகிறதோ அந்த ஆடம்பரங்களை தவிர்த்தால் கடன் குறையும். கடன் குறைந்தால் பொருளாதார சிக்கல்கள் நீங்கும். பொருளாதார சிக்கல்கள் நீங்கினால் தற்கொலை இல்லா சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.